நீங்க ஹெல்தியா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பத்து சிம்டம்ஸ் என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நம்பர் ஒன், நீங்க ரொம்ப சோர்வா ஃபீல் பண்ணுவீங்க. சின்னதா வேலை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படா தூங்கலாம் அப்படிங்கிற ஃபீல் இருந்துட்டே இருக்கும். நம்பர் டூ, பசி குறைவாவோ அல்லது அதிகமாவோ இருக்கும், அல்லது பசியே இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். நம்பர் த்ரீ, பவல் மூமெண்ட்ஸ் இர்ரெகுலரா இருக்கிறது, மோஷன் சரியா பாஸ் பண்ணாம இருக்கிறது, இல்ல மோஷன் அடிக்கடி பாஸ் பண்றது. நம்பர் ஃபோர், தூக்கம் சரியா இல்லாம இருக்கிறது, நைட்டு டீப் ஸ்லீப் இல்லாம டிஸ்டர்ப்டு ஸ்லீப், அதாவது கனவு அதிகமா வர்றது, இந்த மாதிரி தொல்லை இருக்கலாம். இதனால காலையில எழுந்திருக்கும் போது பிரிஸ்கா இல்லாம டயர்டா ஃபீல் பண்ணலாம். Number five, shortness of breath, அதாவது நீங்க வாக் பண்ணும்போது கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குறது, ஸ்டெப்ஸ் ஏறினாலோ இறங்கினாலும் மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கலாம். Number six, severe hair fall இருக்கிறது. இது நிறைய பேருக்கு இருக்கும், முக்கியமா பெண்களுக்கு இருக்கும். Number seven, sudden weight loss, அதுவும் எக்ஸஸா இருக்கிறது. நம்பர் எயிட், இதே மாதிரி வெயிட் கெயின் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்ல கட கட கடகடன்னு வெயிட் ஏறுவாங்க. நம்பர் நைன், உடல்ல எங்கேயாச்சும் வலி இருக்கும், அதே இடத்துல தொடர்ச்சியா வலி இருந்துட்டே இருக்கும். நீங்க ஒரு வேலை செய்யும் போதெல்லாம் அந்த வலி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நம்பர் டென், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் பார்த்தோம்னா பிசிக்கல், இது வந்துட்டு மென்டல் ஹெல்த்துக்காக. மூட் ஸ்விங்ஸ் அதிகமா இருக்கும், மென்டல் டிப்ரெஷன், கன்ஃபியூஷன்ஸ், ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அதிகமா யோசிப்பீங்க, செஞ்சதுக்கு அப்புறம் கூட அதிகமா யோசிப்பீங்க, கான்சென்ட்ரேஷன் ப்ராப்பரா இருக்காது. முக்கியமா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க, கோவம், அழுக இது டக்குன்னு வந்துரும். இந்த பத்துல நீங்க எந்த சிம்டம்ஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதை பத்தின டவுட்ஸ்க்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நான் டாக்டர் உமா மகேஸ்வரி, உமாசங்கரி கிளினிக்ல இருந்து.